நம்ம கண்ணு முன்னாடியே பனை மரத்துல ஏறி பக்காவான ஒரிஜினல் பதநீர் வாங்கி குடிக்கலாமா? லவ் you guys, ரீசெண்டா பதநீர் குடிக்கலாம்னு சொல்லி பணக்குடி வரைக்கும் வந்திருந்தோம். ஊர்ல உள்ளவங்க கிட்ட பதநீர் எங்க கிடைக்கும்னு சொல்லி கேட்டா அவங்க ஒரு காட்டு வழியாட்டு அனுப்பி விட்டாங்க. போகக்கூடிய வழியில ஒரு அண்ணன் பதநீர் எடுத்துட்டு இருந்தாங்க. அந்த அண்ணன் கரெக்டா எங்க பதநீர் நிறையவே கிடைக்கும்னு சொல்லி கேட்டோம். அந்த அண்ணன் ஒரு பாதையை காமிச்சு அனுப்பி விட்டாங்க. நம்ம அண்ணன் நம்ம கையை காமிச்சு இங்க பதநீர் எடுத்துட்டு இருக்காவ, இங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாவ. நம்ம வரதுக்கு முன்னாடியே 2 லிட்டர் பாட்டில வாங்கி எல்லாரும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாவ. இதுக்கு மேல நம்மளும் பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி நானும் வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். குடிச்சு பார்த்தா டேஸ்ட் உண்மையிலே சூப்பரா இருந்துச்சு. அந்த தாத்தாட்ட 2 லிட்டர் தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாவ. இன்னொரு தாத்தாட்ட வந்து கேட்டா பயணியே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்னது பயணியே இல்லையா, நானே மரத்துல ஏறி பார்க்க போறேன்னு சொல்லி நான் உடனே ஃபாஸ்டா பனை மரத்துல ஏற ஆரம்பிச்சிட்டேன். பனை மரத்துல மேல வரைக்கும் போயிட்டேன். பானைக்குள்ள வேற இருந்துச்சு. என்ன செய்யணும்னு தெரியாம கீழே இறங்கிட்டேன். சுத்தி சுத்தி பார்த்ததுல ஒரு பனை மரத்துல மட்டும் ஒரு அண்ணன் பதநீர் எடுத்துட்டு இருந்தாவ. சரி அங்கேயும் பதநீர் இருக்கான்னு சொல்லி பார்க்க போறேன்னு சொல்லி வேகமாட்டு போயிட்டு இருந்தோம். போயிட்டு இருக்கும்போது பார்த்தா வேற அவங்க தோப்புல உள்ள நாயெல்லாம் வேற வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அந்த அண்ணன் வந்து பதநீர் இருக்கானே அப்படின்னு சொல்லி கேட்டா என்னதான் ப்ரோ எடுக்கணும்னு சொல்லி சொன்னாவ. சரி நாங்க வெயிட் பண்றோம் எடுத்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அந்த அண்ணன் ஃபாஸ்டாட்டு பனை மரத்துல ஏறி பையன் எடுத்து கொடுத்துட்டாவ. அதுக்கு வர பனை ஓலை எடுத்து பட்டையெல்லாம் பிடிச்சு வேற கொடுத்தாங்க. பட்டையை வாங்கிட்டு அந்த அண்ணன் பின்னாடியே போயிட்டு இருந்தோம். பதநீர் மணம் கூட பட்டையை கிளப்பிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் குடத்துக்குள்ள ஒரு டப்பா வச்சு அதுக்குள்ள பதநீரை ஊத்தி நம்மளுக்கு பட்டையில ஊத்த ஆரம்பிச்சிட்டாவ. நம்ம அண்ணன் ஃபாஸ்டாட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டாவ. குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டா வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. அப்படியே இந்த சைடு திரும்பி பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா யாருமே விடாம இருந்து குடிச்சிட்டே இருந்தாவ. என்னப்பா இப்படி குடிக்கிறேன்னு சொல்லி நானும் பார்த்துட்டு இருந்தேன். சரி நம்மளும் குடிக்க ஆரம்பிச்சு சொல்லி குடிச்சு பார்த்தா டேஸ்ட் உண்மையிலே அடிபொலியாட்டு இருந்துச்சு. உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பக்காவான ஒரிஜினல் பதநீர் குடிக்க கேட்டீங்கன்னா அந்த அண்ணன் நம்பர் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிற மக்களே, கான்டாக்ட் பண்ணுங்க மக்களே.